அதிமுக ஆட்சியில் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் மின் பகிர்மான கழகத்திற்கு நிலக்கரி வாங்கியதில் ஆறாயிரம் கோடி ரூபாய் வரை ஊழல் நடந்திருப்பதாக வெளியாகியிருக்கும் தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதில் அதானிக்கு சொந்தமான நிறுவனம் மட்டும் தரம் குறைந்த நிலக்கரிக்கு மூன்று மடங்கு விலை வைத்து லாபம் பார்த்தது அம்பலமாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் நடந்த நிலக்கரி ஊழல் தொடர்பாக அறப்போர் இயக்கம் புகார் தெரிவித்திருந்தது. இதில் இரண்டாயிரத்து பனிரெண்டு முதல் இரண்டாயிரத்து பதினாறு வரையிலான அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்திற்கு நிலக்கரி வழங்கிய நிறுவனங்களுக்கு ஆறாயிரம் கோடி ரூபாய் வரை கூடுதல் விலை வழங்கி நிலக்கரி கொள்முதல் செய்யப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த ஊழல் எப்படி நடைபெற்றது என்பது தொடர்பாக அடுக்கடுக்கான ஆதாரங்களுடன் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி இந்தோனேஷியாவில் இருந்து புறப்பட்ட எம் வி கலியோபி எல் என்கிற சரக்கு கப்பல் அறுபத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து மெட்ரிக் டன் நிலக்கரியுடன் சென்னை வந்து சேர்ந்தது. ஜான்லின் மைனிங் குரூப் என்கிற இந்தோனேஷிய நிறுவனம் அனுப்பிய நிலக்கரியின் விலை ஆரம்பத்தில் ஒரு மெட்ரிக் டன் இருபத்தி எட்டு டாலர் என நிர்ணயிக்கப்பட்டது. இது அந்த நிறுவனம் விற்பனை செய்யும் தரம் குறைந்த நிலக்கரியின் விலையோடு ஒத்துப்போகிறது. ஆனால் தமிழ்நாட்டின் மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்திற்கு இந்த நிலக்கரி வந்து சேர்ந்த போது அதன் விலை ஒரு மெட்ரிக் டன் தொன்னூற்று ஒரு டாலராக உயர்ந்திருந்தது. நிலக்கரியின் தரமும் உயர்ந்ததாக காட்டப்பட்டிருந்தது. இதற்கு பின்னணியில் தற்போது அதானி நிறுவனம் உள்ளது தெரிய வந்துள்ளது. ஜான்லின் மைனிங் குரூப்பிடமிருந்து நிலக்கரியை வாங்கிய சுப்ரீம் யூனியன் இன்வெஸ்டர்ஸ் என்கிற புரோக்கர் நிறுவனம் அதன் விலையை ஒரு மெட்ரிக் டன்னுக்கு முப்பத்து மூன்று புள்ளி ஏழு ஐந்து டாலராக நிர்ணயித்து அதானி குளோபல் பிடிஇ சிங்கப்பூர் நிறுவனத்திற்கு அனுப்பியுள்ளது. இந்த நிறுவனம்தான் தமிழ்நாட்டின் மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்திற்கு ஒரு மெட்ரிக் டன் நிலக்கரியை தொன்னூற்று ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்று டாலருக்கு விற்றுள்ளது. இது மட்டுமல்லாமல் நிலக்கரியின் தரமும் விலை உயர்ந்த நிலக்கரி போல கிலோவுக்கு ஆறாயிரம் கிலோ கலோரி என குறிப்பிட்டு விற்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நிலக்கரியின் விலை மற்றும் தரத்தை உயர்த்தி காட்டுவதற்காக பல்வேறு நாடுகள் வழியாக வருவது போல் அதானி நிறுவனம் போலி ஆவணங்களை தயாரித்து தரம் குறைந்த நிலக்கரியை தமிழ்நாடு அரசுக்கு விற்ற அந்த முறைகேடு அம்பலமாகியுள்ளது.